நம்மளோட இன்னொரு பம்கினை கட் பண்ணிடுவோமா?
அதை விட இது பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ பெரிய பம்கின்! ஏலக்காய் பவுடர் போட்டிருக்கேன். Hello friends, welcome to Pradee's lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம vlog super ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். நான் நம்ம கார்டனில் சீட்ல இருந்து வளர்த்த பரங்கிக்காயை harvest பண்ணி அதை யூஸ் பண்ணி halwa குக் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க நம்ம கார்டனில் இருந்து கிச்சன் வரைக்கும் ஒரு சூப்பர் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம பரங்கிக்காவோட சீட் டு ஹார்வெஸ்ட் ஜேர்னியை பற்றி பார்க்கலாம். யூஸ்வலி பரங்கிக்காய் ஃபுல்லாக க்ரோ ஆகிற time around ninety to one ten days ஆகும். Almost three and half month ஆயிரும். நான் ஜோன் எயிட் ஏரியாவில் இருக்கேன். ஸோ ஏப்ரல் மிட் இல்லைனா மே ஃபஸ்ட் வீக்கில் வந்து சீட்லிங் ஸ்டார்ட் பண்ணலாம். செவன் டு டென் டேஸ்க்குள்ளே சீட் வந்து ஸ்ப்ரவுட் ஆயிரும். அதில் வந்து குட்டி குட்டியாக லீவ்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிருங்க. ஒன் மந்த்துக்கு அப்புறம் நம்ம பரங்கிக்காய் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருக்கோங்க. நம்ம கண் கூட அதை பார்க்கலாம். ஆனால் அந்த டைமில் கரெக்டாக நான் வந்து இந்தியா போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்தியா போயிட்டு இது ரிட்டன் வந்து பார்க்கும்போது பாதி கொடி கீழேயும் பாதி கொடி ட்ரல்லிஸ்லேயும் தொங்கிட்டு இருந்தது. ஸோ நானும் அப்படியே விட்டுடலான்னு தான் நினச்சேன். பட் நிறைய பூச்சி பாம்புலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டில் வந்து குட்டி பசங்களாம் வேறு இருக்காங்களா, அதனால் வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு நான் கீழே இருக்கிற கொடியெல்லாம் கட் பண்ண வேண்டியதாக போச்சு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து ட்ரல்லிஸ் மேலே போட்டுட்டு தான் நான் கட் பண்ணேன். இப்போது நம்ம தோட்டத்தில் ரெண்டு பரங்கிக்காய் ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக தொங்கிட்டு இருக்கு. அதை அறுவடை பண்ண போகிறோம்.
இதுதான் நம்மளோட பரங்கிக்காய். நல்லா பெருசாக தொங்கிட்டு இருக்கு. கலரும் மாறிடுச்சு. அதனால நான் வந்து
இன்னைக்கு இதை பரங்கிக்காய் கட் பண்ண போகிறோம். நல்லா பெருசாக இருக்கு நம்மளோட பம்கின். வெயிட்டு தூக்குவியாடா? அவளால தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு. அம்மாச்சிக்கவா கீழே வச்சிருவோமா? பாப்பாவால் தூக்கவே முடியல.
இந்த புடலங்காலாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்ச், ஃபஸ்ட் பேட்ச் காய் காய்ச்சி முடிச்சிருச்சு. So second time flower start பண்ணியிருக்கு அப்படின்ட்டு லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா காயெல்லாம் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. அதை தான் வந்து அறுவடை பண்ண போகிறோம்.
இதையெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சி நம்ம பறிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், முத்தி போயிடும்.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே பீர்க்கங்காலாம் தொங்கிட்டு இருக்கு. அதையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த வீடியோ அக்டோபரில் எடுத்தது. ஸோ டைம் இல்லாததுனால நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன்.
நம்மளோட இன்னொரு பம்கினை கட் பண்ணிடுவோமா?
அதை விட இது பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ பெரிய பம்கின்! ஆல்ரெடி வந்து வெடிச்சிருச்சு, நல்லா பழுத்துருச்சு, ரெடி டு ஈட். இந்த பக்கம் பாருங்க, ரெண்டு சொரக்காய் தொங்கிட்டு இருக்கு. அதில் வந்து இதை நம்ம இப்போ வந்து கட் பண்ண போகிறோம்.
இது இன்னும் கொஞ்சம் பெருசாகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து குட்டியாக இருக்கா, அதனால அதை அப்படியே விட்டுறேன். அவரைக்காய் வந்து இப்போ தான் வந்து காய்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ டெய்லியும் என்ன எவ்வளோ பறிக்க முடியுமோ அவ்வளோ பறித்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நாளைக்கு சமைச்சிருவேன்.
நம்ம ட்ரல்லிஸோட நெக்ஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காலாம் நான் பறிச்சிட்டு இருந்தேன். அப்போது அந்த சந்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளரி பழம் நல்லா பெருசாக வந்து பழுத்துருச்சு அப்படின்னு நினச்சி தான் பறிக்க போனேன். ஆனால் பக்கத்தில் போனதும் கொஞ்சம் எல்லோயிஷாக தான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் பழுக்க விடலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இதுவே வந்து ட்ரெல்லிஸில் தொங்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் பறிச்சிருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி தொங்கிட்டு இருக்கிற பழம் பழுத்துச்சுன்னா கீழே விழுந்து தெரிச்சிருங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நிறையவே இருக்குது நம்மளோட ட்ரெல்லிஸில். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வாட்டர் மெலானும் ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வாட்டர் மெலானை அறுவடை பண்ணியிருக்கேன். ஆனால் கரெக்டான ஸ்டேஜில் நான் வந்து அறுவடை பண்ணலை. ஸோ நான் கட் பண்ணும்போது கலர் வந்து எனக்கு கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு சூப்பரான ஒரு அட்வைஸும் கொடுத்துருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, வாட்டர்மெலானுக்கு அரௌண்ட் நைன்ட்டி டேஸ்க்குள்ளே ஹார்வெஸ்ட் பண்ணினா தான் பர்ஃபெக்டான ஸ்வீட்னஸ் வரும் அண்ட் கலரும் கொடுக்கும் அப்படின்ட்டு. அந்த டிப்பை ஃபாலோ பண்ணியிருக்கேன் இந்த வாட்டர்மெலானுக்கு. நம்மளோட வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாங்க. ஒன்ஸ் வெண்டைக்காய் காய் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணால் அது பாட்டுக்கு காய் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நமக்கு அமோகமான அறுவடையை தந்துக்கிட்டே இருக்குங்க. வெண்டைக்காய்க்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ், ஃபுல் ஹார்வெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்மளோட தோட்டத்துலேருந்து எல்லா காயெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோன்னு பார்த்துடலாம். பரங்கிக்காய், பீர்க்கங்காய், சொரக்காய், சாம்பார் குக்கும்பர், வாட்டர்மெலான், வெள்ளரிப்பழம், புடலங்காய், வெண்டைக்காய் அப்படின்ட்டு இவ்வளோ காயை நம்ம அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது என்னங்க, நம்ம கிச்சனுக்கு போய் அல்வா தான் பண்ண போகிறோம். இந்த பரங்கிக்காய் நல்லா பழுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு டுவெண்ட்டி டேஸ் நான் அப்படியே விட்டுட்டேன். டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கலர் நல்லா ஆரஞ்ச் ஷேட் இல்லை எல்லோ கலர் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்படி நம்ம நல்லா பழுத்த பழத்தை வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் கட் பண்ணாமல் முழுசாக வச்சுருந்தா கூட ஸ்பாயில் ஆகாமல் இருக்குங்க. பட் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சே, கண்டிப்பாக நமக்கு எப்படி குக் பண்ணாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணலான்னு யோசித்தேன். எப்போவுமே நம்ம வந்து பூசணிக்காயில் சாம்பார், பொரியல், கூட்டு அப்படின்னு தான் பண்ணுவோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு யூடியூப்பில் தாங்க சர்ச் பண்ணேன். அப்போது ஒருத்தவங்க பரங்கிக்காயில் அல்வா போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப டெம்டிங்காக வேறு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து வீடியோஸ்க்கு மேலே பார்த்துட்டு ஃபைனலாக எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்ல, அந்த ஐடியாவை வச்சு நம்ம வீட்டில் பறித்த பரங்கிக்காயில் சூப்பர் டேஸ்டி அல்வா பண்ண போகிறோம். பரங்கிக்காயில் பார்த்திங்கன்னா அதோட தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பரங்கிக்காயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என் கையில் ஹோல்ட் பண்ணுற அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பீலர் யூஸ் பண்ணி தான் நான் வந்து இதோட ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ண போகிறேன்.
இந்த அல்வாக்கு நான் ஃபுல் பம்கினை யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. ஹாஃப் பம்கின் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே வந்து குக்கரில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அந்த பீசஸ் எல்லாமே கவர் ஆகுற மாதிரி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து நான் மூணு விசில் வச்சு எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து மூணு விசிலே கொஞ்சம் அதிகம் தான், ஏன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நம்ம சும்மா ஸ்டீமர் வச்சு கூட ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் மூணு விசில் வந்து முடிச்சிருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம பிளெண்டரில் இல்லை வந்து ஜாரில் போட்டு நீங்கள் அடித்து பியூரியாக எடுத்துக்கலாம். நான் வந்து டேரெக்டாக சூடாக இருக்கும்போதே பிளெண்டரில் வந்து அடிச்சுக்கிறேன். இது வந்து சூடாக இருக்கும்போது நம்ம போடலாம், அதனால் நான் இதை யூஸ் பண்ணுறேன். பியூரி ஃபுல்லாக நல்லா ஸ்மூத் ஆனதுக்கப்புறமா அந்த குக்கரை தூக்கி அப்படியே ஒரு ஓரம் வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பேனில் நான் வந்து கீ ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்மளோட கேஷ்யூ நட்ஸை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி அதையும் வந்து தனியாக ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்மளோட பியூரியை பேனில் ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ கண்டினியூஸாக நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி கலரி விட்டாலே போதும். நான் மூடி போட்டு தாங்க வந்து குக் பண்ணேன். ஏன்னா நம்ம வந்து பாயில் பண்ண பண்ண அது வந்து கொஞ்சம் தெறிக்க ஆரம்பிச்சது. இப்படி பண்ணும்போது பியூரியில் இருக்கிற வாட்டர் எல்லாமே ரெடியூஸ் ஆகிட்டு அல்வாவோட கன்சிஸ்டன்சிக்கே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ திக்கானதுக்கப்புறமா நான் வந்து சுகர் ஆட் பண்ண போகிறேன். ஃபைவ் கப் ஆஃப் பியூரிக்கு டூ கப் ஆஃப் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது என்னோடய டேஸ்ட்டுக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பாட்டமில் ஸ்டிக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம சுகர் போட்டதுமே வந்து நம்மளோட அல்வா என்ன ஆகும்னா கொஞ்சம் தண்ணி ஆயிரும். ஏன்னா சுகரோட பதமே வந்து த கொஞ்சம் தண்ணி தன்மை கொடுத்துரும். கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அதோட திக்னஸ் வந்துடும். கொஞ்சம் டைம்லேயே அல்வா வந்து ஷைனி அண்ட் க்ளோ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் வந்து எக்ஸ்ட்ரா கீ எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. ஸ்டார்டிங்கில் நான் ஆட் பண்ணது மட்டும்தாங்க. நாம தானே சாப்பிட போகிறோம், எதுக்கு அவ்வளோ கீ ஆட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து கலரி விட்டுக்கிட்டே இருந்துட்டு ஃபைனலாக ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நம்மளோட அல்வா வந்துருச்சு. அந்த டைமில் நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல கேஷ்யூ நட்ஸ், அதை போட்டாச்சு. ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பவுடர் போட்டிருக்கேன். அடுத்தது ஆப்ஷனல் தான் சால்ட்டு, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கப்புள் ஆஃப் மினிட்ஸ் கூல் ஆனதுக்கப்புறமா Halwa வந்து பர்ஃபெக்டாக செட் ஆயிரும். கலர், அதோட டெக்ஸ்சர் எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. டேஸ்ட் சொல்லவே வேணாம், பர்ஃபெக்டான ஸ்வீட்னஸ். நம்ம வீட்டில் காய்ச்ச பரங்கிக்காயில் பண்ணது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு கூட சொல்லலாம். ஹானஸ்ட்டாக நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் அல்வா பண்ண போகிறேன்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துச்சுங்க. ஸ்ட்ரெயிட்டாக திருநெல்வேலி அல்வா லெவலுக்கு தான் நான் வந்து யோசித்தேன். அந்த மாதிரி ஸ்பூனை எடுத்ததும் அப்படியே இப்படி எடுத்து கீழே போட்டால் நெய்யோடு சேர்ந்து விழும், அந்த லெவலுக்கு நான் வந்து டார்கெட் பண்ணேன். ஆனால் நம்ம பரங்கிக்காய் அல்வா அந்த லெவலுக்குலாம் இல்லை. பட் டேஸ்ட் பற்றி சொல்லணுன்னா டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, ஃப்ளேவர் நல்லா இருந்தது, எல்லாமே சூப்பராக இருந்தது. பட் ஃபைனலாக என்ன பண்ணுறது, இது நான் பண்ண அல்வா வச்சே, அதனால் இதுக்கு நான் அல்வானே பேர் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த அல்வாவையும் ட்ரை பண்ணிடுங்க. இதே மாதிரி சப்போர்ட் எனக்கு எப்போவுமே கொடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.